புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் திருவொற்றியூர் ஆறாவது வார்டு பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. சென்னை திருவொற்றியூர் தொகுதி ஆறாவது வார்டு பகுதியில் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் இரண்டாம் கட்ட உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் நடைபெற்றது. இதில் பதிமூன்று அரசு துறைகள் மூலமாக நாற்பத்தி ஆறு சேவைகள் வழங்கப்பட்டது. விண்ணப்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என்பது முகாமின் சிறப்பம்சமாகும். இம்முகாமில் ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாமன்ற குழு தலைவருமான எம் எஸ் திரவியம் கலந்து கொண்டு ஆய்வு செய்து பொதுமக்களின் தேவைகளை கேட்டறிந்தார். மேலும் மின்சார வாரியம் பெயர் மாற்றம், வீட்டு வரி பெயர் மாற்றம், பிறப்பு இறப்பு சான்றிதழ்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உடனடியாக பயனாளிகளுக்கு சான்றிதழ்களை மாமன்ற உறுப்பினர் சாமுவேல் திரவியம் மற்றும் மண்டல அலுவலர் பாண்டியன், ஏஆர்ஓ அர்ஜுனன் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சத்தியமூர்த்தி நகர் தலைவர் மகேந்திரன், ஒருங்கிணைப்பாளர் கார்த்திக், காங்கிரஸ் சர்க்கிள் தலைவர் ஏ வி ஆறுமுகம், அரசு மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.